வணக்கம், சுகுணாராணி. நாம் தமிழர் கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களை பத்தி நிறைய விமர்சனங்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க இந்த தவெக தற்குறிகள். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்காக உட்பட்டது. இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேருக்கு மேல இன்னைக்கு திரண்டிருப்பாங்க. சரி, அது அவங்களுடைய விருப்பம், அவங்களுடைய விருப்ப மனு பெறதுக்காக திரண்டிருக்கிறாங்க. அந்த பனையூர் பங்களால போயிட்டு ஒரே இடத்துல கூடி பேரிகார்டு போட்டு சுத்தி வந்து பாதுகாப்பு பண்ணியிருக்கிறாங்க. அந்த பேரிகார்டையுமே வந்து தாண்டக்கூடிய சூழல்ல பண்றாங்க. இப்போ இவங்க வந்து வேட்பாளர், சாதாரண ஒரு அடித்தட்டு ஒரு உறுப்பினர் கிடையாது, இவங்க வேட்பாளருக்காக நிக்கிறாங்க. அப்ப இவங்க என்ன ஒரு மனநிலையில இருக்கிறாங்க? அந்த பேரிகார்டை தாண்டி குதிக்கிறாங்க. சில பேரு தாண்டி குடு குதிச்சு அந்த முந்திக்கிட்டு போய் அந்த விருப்ப மனு வாங்கக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்த்தோம். அந்த இடத்துல சுத்தி இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல் ஆயிருக்குது. எங்களுக்கு வந்து இங்க எங்களுடைய இடத்துலயே வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு உள்ள அனுமதிக்கல. ஃபுல்லா எல்லாருமே வந்து ஒரு ஆறு அவென்யூ இருக்குது. அந்த ஆறு அவென்யூமே வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. அந்த ஆறு அவென்யூக்குள்ளேயும் எங்களுடைய ரெசிடென்சி இங்கதான் இருக்கு. ஆனா எங்களுக்கு உள்ள அனுமதி இல்லை. நாங்க கார் எடுத்துட்டு வந்தா எங்களுக்கு நிறுத்தக்கூட இடம் இல்லை. அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு ரொம்ப இடையூறு கொடுத்துருக்குறாங்க. அந்த மக்கள் வந்து அங்கே இருந்து ஊடகத்துக்கு வந்து பேட்டி கொடுக்குறாங்க. எங்களுக்கு ரொம்ப வந்து இடையூறா இருக்குது. தாவேக்காவுடைய அலுவலகம் என்னைக்கு வந்ததோ அன்னையில இருந்து எங்களுக்கு தூக்கம் இல்லை, எங்களுக்கு மன உளைச்சலா இருக்குது. நாங்க வந்து காவல் நிலையத்திலையும் வந்து நாங்க முறையிட்டுட்டோம். அதே மாதிரி புசி ஆனந்துகிட்டே நாங்க சொல்லிட்டோம், எந்த எந்த விதமான ஒரு தடையும் இருக்காது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இந்த ஊடகத்துக்கு வந்து அவங்க ஒரு கோரிக்கையா சொல்றாங்க, நீங்களே போய் பாருங்க, அந்த ஆறு அவென்யூ பிளாக் பண்ணிக்கிறாங்க, எங்களுக்கு வர வரக்கூடிய வேலையாட்களை கூட உள்ள அனுமதிக்கிறது இல்லையா. இது எப்படி இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கடை திறப்புக்காக ஒருத்தர் ஓனர் வந்து உள்ள போவாரு, அவரை வந்து பின்னாடி போங்க பின்னாடி போங்கன்னு சொல்லிட்டு பின்னாடி நிறுத்துவாங்க. பின்னாடி நிறுத்திட்டு அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேல அவரு கூப்பிட்டு ஒரு அறையை விட்டு அந்த கடைக்கு ஓனரே நான் தாண்டா, என்ன உள்ள விட மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு போவாரு. அந்த மாதிரி அங்க இருக்கக்கூடிய அந்த ரெசிடென்சில வாழக்கூடிய மக்களையே உள்ள அனுமதிக்கிறதுக்கு இவங்க வந்து அனுமதிக்க மாட்டாங்களாம். அனு அனுமதிக்காம வந்து இவங்களை வந்து வேறு வழியில சுத்த சுத்திட்டு வர சொல்றாங்களாம். அந்த ஆறு அவென்யூமே வந்து பிளாக்ல இருக்குதான். அப்ப எந்த மாதிரியான ஒரு மனநிலை இது? வந்து வேட்பாளருக்கான விருப்ப மனு. நீங்க எல்லாருமே வேட்பாளருக்கு வந்து போட்டியிடுறதுக்காக அந்த அந்த மனுக்களை பெற வந்து வந்திருக்கிறீங்க. அப்போ ஒரு உங்களுக்கான ஒரு ஒழுக்கமோ ஒரு நடைமுறையோ உங்ககிட்ட இப்பவே இந்த சூழலே இல்லையே. நீங்க ஆட்சி பொறுப்புக்கு வந்தீங்கன்னா அப்ப எந்த மாதிரியான ஒரு கட்டமைப்புல இருப்பீங்க? எப்படி வந்து மக்களை நீங்க வழி நடத்துவீங்க? இப்படிதான் தாவி குதிக்கிறது. ஆஹ் அந்த வேட்பு மனு வந்து பொறுமையா நின்று ஒரு வரிசையில வாங்கணும். ஒரு கட்டுப்பாடற்ற ஒரு கூட்டம் அப்படின்னு நாங்க சொல்றோம்னா இதுக்குதான் நாங்க சொல்றோம். நாங்க வந்து சும்மா ஏதோ வந்து போன போன சாக்குல வந்து நாங்க அடிச்சுட்டு போறது, விமர்சனம் பண்றது, அண்ணன் சாட்டை துரும துரைமுருகன் அவர்கள் வந்து உங்க மேல வேணும்னே வந்து விமர்சனம் பண்றது அப்படிலாம் கிடையாது. அவங்க பேசுறாரு அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு எதுக்காக பேசுறாரு அப்படின்னா, இனிமேல்ட்டாவது நீங்க திருந்துவீங்க, ஏன்னா நீங்க வந்து ஒரு அரசியல்ல வர்றீங்க, அரசியல் அரசியல் வந்து உங்களுக்கு படுத்தப்பட அரசியல் படுத்தப்படல, விஜயுமே வந்து அரசியல் படுத்தப்படல, அவர் புதுசா வந்திருக்கிறாரு. அப்ப ஆனா இப்படி எல்லாம் இருக்கணும். மத்த கட்சிகளை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் மத்த கட்சிகளை விட நாம் தமிழருடைய கட்சி கோட்பாடுகள்ல அவங்க எப்படி ஒரு ஒழுக்கமா இருக்கிறாங்க, எப்படி ஒரு கூட்டத்தை வந்து நடத்துறாங்க, எப்படியாப்பட்ட வந்து ஒரு அணுகுமுறையை பின்பற்றுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது அடிப்படையான விஷயங்கள். இந்த அடிப்படையான விஷயங்கள் கூட தெரியல அப்படின்னா எப்படி? அங்க மகளிர்கள் இன்னைக்கு போன அந்த பனையூர்லயே வந்து மகளிர்கள்லாம் மயக்கம் போட்டு விழுந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்ப எப்படியாப்பட்ட ஒரு அதை பார்க்கக்கூடிய மக்களுக்கு என்ன தோணும்? இவங்களுக்கு இன்னுமே அந்த தற்குறியாவே தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கோம். மக்களை நம்ம குறை சொன்னோம், மக்கள் பார்க்க போன மக்கள், விஜயை பார்க்க போன மக்களை நம்ம குறை சொன்னோம். இன்னைக்கு நான் வேட்பாளரா இந்த தொகுதியில நான் வந்து போட்டியிட போறேன், அப்படி நான் மக்களுடைய பிரதிநிதியா நான் இருக்க போறேன் அப்படின்னு சொல்ற இந்த வேட்பாளருக்குரிய விருப்பம் பெற போ பெற போற இந்த நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு காலித்தனமாக இவங்க செயல்படுறது எப்படி இருக்குது? அப்ப கண்டிக்க கண்டிக்கக்கூடிய இடத்துலதான் நம்ம இருக்கிறோம். அப்ப நம்ம எடுத்து சொல்றோம் அப்படின்னு சொன்னா அவங்க வந்து நம்ம மேல வந்து விமர்சனங்களை வந்து ஆஹ் தகாத முறையில வந்து பாய்ச்சுறது. சாட்டை துரைமுருகன் அண்ணன் மேல வந்து இந்த மாதிரி பேசுறாரு, தாவிக்காவை தான் அடிக்கிறாரு. எப்பயுமே நம்ம தாவிகாவை அடிக்கணும் அப்படின்ற நோக்கம் கிடையாது. ஏன்னா விஜய் அப்படின்றவர் ஒரு தனிப்பட்ட மனிதர், அவர் வந்து மதி மதிப்புக்கூடியவர், எல்லாருக்குமே வந்து அவர் பிடிச்சமான ஒரு மனிதர் தான். அவரை வந்து நம்ம விமர்சனம் பண்ணணும் அப்படின்றது எந்த நோக்கமுமே கிடையாது. அரசியல் கட்சிக்குள்ள உள்ள வந்தாரோ அந்த அரசியல் கட்சியோடைய கொள்கை கோட்பாடுகள் என்னைக்கு வந்து அவர் விளக்கம் கொடுத்தாரோ அன்னையில இருந்து நம்ம பேசுறோம். எதுக்காக பேசுறோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களா நாங்க வந்து இந்த திராவிடத்தை வந்து நாங்க அடிச்சு உடக்கிக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு புதுசா வந்து பெரியாரை தூக்கிட்டு வந்து திராவிடம் தான் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வைக்கிற அந்த கொள்கை கோட்பாடு, அதனால நம்ம விமர்சனம் பண்றோம். இங்க வந்து திராவிடம் கிடையாது, திராவிடம் வந்து தமிழர்களுக்கான எதிரான ஒரு இது விஷயம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப இளைய தமு இளைய தலைமுறைக்கு வந்து நம்ம ஒரு புரிதலை உண்டாக்கிக்கிட்டு வர்ற சூழல்ல இவர் திடீர்னு வந்து இல்ல எனக்கு திராவிடம் வேணும், தமிழ் தேசியமும் வேணும்னு சொன்ன கருத்துக்காக மட்டும்தான் நம்ம எதிர் தாக்குதல் கொடுக்குறோம். ஏன்னா எப்ப புரிஞ்சுப்பாங்க இளைய தலைமுறை அப்படின்றது வந்து விஜயோடைய நடிகருக்கான பிம்பத்துக்காக கிடைக்கக்கூடிய அந்த மதிப்பீடு. ஆனா அவர்கள் வந்து என்னுடைய சகோதரர்கள், எங்களுடைய அண்ணன், எங்களுடைய தம்பிகள், எங்களுடைய அக்கா தங்கை, அம்மா அப்பா, என்னுடைய உறவுகள் தான் அந்த அந்த இடத்துல களத்துல பயணிக்கிறாங்க. அவங்களுக்கு எப்படி வந்து நாங்க புரிதல் உண்டாக்க முடியும்? இது வந்து தவறு அப்படின்னு எப்படி சுட்டு காட்ட முடியும்? நீங்க செய்யறது எல்லாமே தவறுதான ஒரு வழியில வந்து அவங்கள வழி நடத்தி கூட்டிட்டு போறீங்க அப்படின்னு சொன்னா அவங்க அவங்க கிட்ட வந்து நாம் தமிழர் பிள்ளைகளை பத்தியோ நாம் தமிழர் உறவுகளை பத்தி எப்படி சொல்றது அப்படின்னா, விஜயை போட்டு பொழக்கிறாங்க, விஜய் கட்சி மேல அவங்களுக்கு பொறாம, விஜய் வந்துட போறாரு அப்படின்றது கிடையாது.
விஜய் வந்து என்ன எடுத்து வைக்கிறாரு, அந்த பிள்ளைகளுக்கு என்ன அறிவுறுத்துறாரு, எந்த கொள்கை கோட்பாட்டுல அவங்கள கொண்டுட்டு வழி நடத்தி கொண்டுட்டு போறாரு, இதெல்லாம் முக்கியம் இல்லையா? நம்ம பார்க்கணும் இல்லையா? இளைய த தலைமுறைக்கு வந்து அவர் இது இவ்வளவு காலம் வாழ்ந்த அந்த சினிமால வந்து என்ன என்ன கற்பிச்சிருக்காரு? சினிமாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஒரு படத்துலயுமே அவர் என்ன போதனைகள் பண்ணியிருக்கிறாரு? முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ரவுடியா இருந்தாங்கன்னா அவங்களுக்கான கெட்ட பழக்கங்கள் வந்து காட்டுவாங்க. ஓ, இவங்கெல்லாம் வில்லன் அப்படின்றமான ஒரு புரிதல் இருக்கும் பிள்ளைகளுக்கு, பாக்குற பிள்ளைகளுக்கு. இப்ப என்ன பண்றாங்க, எந்தெந்த விஷயங்கள் வில்லன்கள் செய்யணுமோ அந்த விஷயத்தெல்லாம் எடுத்து இவர் வந்து ஹீரோவா நடிக்கக்கூடிய விஜய் அவர்கள் எடுத்து செய்தாரு செய்யறாரு. தம் அடிக்கிறது, தண்ணி குடிக்கிறது, சரக்கு அடிக்கிறது, இந்த விஷயம்தான். பெண்களை வந்து கேலி பண்றது, கிண்டல் பண்றது, அப்புறம் அவர்கள் மேல வந்து சில பல வந்து இப்ப தொடுதல் அந்த மாதிரியான முத முறைகளை வந்து ஈடுபடுறது, அப்புறம் முத்த காட்சிகள், இந்த மாதிரி நடிச்சு அந்த இளைய த தலைமுறை வந்து அவங்கள அவரை பார்த்து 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 அதே மாதிரியான ஒரு தோற்றத்தை தான் இன்னைக்கு நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்ப அந்த அந்த பிள்ளைகளுக்குடைய மனநிலை எப்படி இருக்கும்? விஜய் அப்படின்னா ஹீரோ அப்படின்ற ஒரு ஹீரோஸா ஒரு ஒரு மனநிலையில இருக்கிறாங்க. அப்போ ஒரு ஹீரோ வந்து அந்த திரையில இருந்து ஒரு அரசியலுக்கு வர்றாரு அப்படின்னும் போது அந்த அரசியல் வந்து புரிதலற்ற அரசியலா இருக்குது. யாரையுமே அரசியல் படுத்தல. புசி ஆனந்தா அவர்கள் வந்து பொதுச் செயலாளர். அந்த பொதுச் செயலாளருக்கே வந்து பாத்தீங்கன்னா அடிப்படை அறிவே இல்லாம இருக்கிறாரு. விஜய் அவர்கள் ஒரு ஒரு அவென்யூக்கு போயிட்டு அடுத்த அவென்யூக்குலாம் வர்றாரு. அடுத்த வழித்தடத்துல வரும்போது இவங்க என்ன பண்றாங்க, அத்தனை பேரும் அவருடைய காரை பின்னாடி தொடர்ந்து ஓடுறாங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு முட்டாள்தனம்! ஏன் அவர் காரை விட்டு வந்து இறங்கி வர மாட்டாரா? அப்ப அடுத்த அவென்யூல வர்றதுக்குள்ள அந்த காரு பின்னாடி ஓடுற நீங்க பொதுச் செயலாளர் அப்படின்ற ஒரு ஒரு மனநிலை உங்களுக்கு இல்லையா? அப்ப உங்க பின்னாடி ஒரு பத்து பேர் ஓடி வர்றாங்க. அப்ப நீங்க எப்படி ஒரு க ஒரு கட்சி நடத்தி எப்படி நீங்க வந்து இந்த மா நாட்டு மக்களை வந்து வழி நடத்தி கொண்டுட்டு போவீங்க? அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து இன்னைக்கு அவ்வளவு அந்த ஊடகத்துல வந்து அவ்வளவு குமுறாங்க. இதை நீங்க வெளியில எடுத்துட்டு போங்க, நாங்க பேசுறதை கொண்டுட்டு போங்க, ஏன்னா எங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு எங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கு. இவங்களை வந்து அந்த விசில் சின்னம் அறிவிச்சதுல இருந்து விசில் சின்னத்தை நாங்க வந்து அண்ணன் வந்து சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து ஒருமையில பேசுறாரு, அந்த விசில் சின்னத்தை வச்சு எங்களை வந்து ரொம்ப இது பண்றாரு அப்படிலாம் சொல்றாங்க. அதற்கு என்ன காரணம்? ஒரு சின்ன உங்களுக்கு ஒதுக்கப்பட்டுருச்சுன்னா அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற விதம்னு ஒண்ணு இருக்குது இல்லையா? அதை வச்சு வாயில வச்சு நீங்க ஊதிக்கிட்டே இருந்து அந்த சத்தம் வந்து எப்படி இருக்கும்? ஒருத்தர் ஊதுனாலே நம்மளுக்கு வந்து ஒரு இரிட்டேஷனா இருக்கும். ஒரு பத்து பேர் ஊதுறா ஊதுறாங்க, பத்து பேர் நூறு பேர் ஆகுது. அவ்வளவு பேருமே வந்து அந்த இடத்துல போய்கிட்டு ஊதிக்கிட்டு இருந்தா அந்த பனையூரை சுத்தி, பனையூர்ல வந்து உங்களுடைய அலுவலகம் மட்டுமே இல்லை இல்லையா? அங்க பக்கத்துல எல்லாம் வந்து எல்லாருமே குடும்பமா இருக்கிறாங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வயதானவர்கள் இருப்பாங்க, குழந்தைங்க இருப்பாங்க, குழந்தைங்க தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. அந்த விசில் சவுண்டு கேட்டதுமே எழுந்துப்பாங்க.
எல்லாமே இருக்கு. அப்போ வந்து நம்ம ஒரு அறிவுரையா நம்ம எடுத்து சொல்றோம் அப்படின்னா அந்த அறிவுரையை கேட்கக்கூடிய மனநிலை கூட இல்லை அவங்களுக்கு. அவங்க எடுத்ததுமே என்ன பண்றாங்க, விமர்சனம் பண்றாங்க. எங்க கட்சி எங்க கட்சி மீது வந்து பொறாமைப்பட்டு தான் அவர் பேசுறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலையை கொண்டுட்டு போறாங்க. அண்ணன் சாட்டை துரைமுருகன் மேல வந்து ரொம்ப அவதூறா பேசுறாங்க. அவருடைய அவருடைய காணொலிக்கு கீழெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த தவெக கட்சியோடைய சேர்ந்த அந்த அந்த பிள்ளைகள் இளைஞர்கள்லாம் வந்து பதிவிடுறதெல்லாம் பாத்தீங்கன்னா மிக மோசமா பதிவிடுறாங்க. ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா ஒரு கருத்து நம்ம வைக்கிறோம் அப்படின்னு சொன்னா, ஒரு கேள்வி நம்ம கேட்கிறோம் அப்படின்னு சொன்னா, அந்த கேள்விக்கான பதிலை வந்து அந்த தாவேக்கால இருக்கக்கூடிய எந்த நபர்களுமே வந்து அந்த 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 கேள்விக்கான பதிலை வந்து கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு அந்த கேள்விக்கான பதிலே தெரியல. அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது போல நம்மளுடைய அரசியலை புரியறதுக்கே இன்னும் பதினஞ்சு வருடம் ஆகும் அப்படின்னு சொன்னாரு. அதே சூழ்நிலை தான் இங்க இருக்குது. ஏன்னா நாம் தமிழர் கட்சி என்னைக்குமே தமிழ் தேசியத்தை முன்னெடுத்து கொண்டுகிட்டு போற கட்சி, இந்த நிலமும் வளமும் சார்ந்த கட்சி. எங்களுக்கு மக்கள் ஓட்டு முக்கியம் கிடையாது, எங்களுக்கு மக்களுடைய வாக்கு முக்கியம் கிடையாது, வாக்குக்கானவர்கள் நாங்க கிடையாது, எங்களுடைய அரசியல் இந்த மக்களுக்காக இருக்கணும் அப்படின்னு நாங்க கொண்டுட்டு போறோம். தவெக கட்சி வந்து பாத்தீங்கன்னா ஊழல் இல்லாத ஊழல் இல்லாத கட்சியா வந்து நாங்க கொண்டுட்டு போவோம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு நீதிமன்றம் வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் ஊழல் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சிருக்கிறாங்க இல்லையா? அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, அந்த திரைப்படம் புலி திரைப்படத்துக்கு வந்து பதினைந்து கோடி வரி ஏய்ப்பு பண்ணியிருக்கிறாரு, அது நிரூபணம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி வருமானம் ஏய்ப்பு பண்ணியிருக்கிறாரு, ஒன்றரை கோடி அவர் வந்து கட்டணும், வரி கட்டணும். இன்னைக்கு ஊழல் குற்றவாளியா நிரூபணம் பண்ணியிருக்கிறாங்க. இதற்கு வந்து தவெகவை சார்ந்த அந்த தம்பிகள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, ஏன்னா ஊழல் இல்லாத ஆட்சி ஊழல் இல்லாத ஆட்சி அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா உங்க கட்சியில பயணிக்கக்கூடிய அத்தனை பேருமே ஊழல்வாதிகள் தான். யாரு ஊழல் இல்லாத ஆட்சியில இருக்கிறாங்க? ஊழல் இல்லாம யாரு, எந்த நபர்கள் வந்து அந்த கட்சியில இணைஞ்சிருக்கிறாங்க? ஆதவ் அர்ஜுனா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபுல்லா மாற்றின் லாட்ரியில வந்து அந்த அவ்வளவு ஊழல், அந்த லாட்ரி டிக்கெட் வித்ததுல வந்து அவ்வளவு ஊழல் அவர் இது பண்ணினாரு. அதுக்கப்புறம் புஸ்ஸி ஆனந்த் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபுல்லா எல்லாம் ஒயின் ஷாப்பு, அதுல ஊழல். அதே மாதிரி ஒவ்வொரு உறுப்பினர்கள் சேர்க்கையா இருக்கட்டும், ஒவ்வொரு வந்து மாவட்ட செயலாளர்கள் சேர்க்கையா இருக்கட்டும், அத்தனை லட்சம் கோடி இப்ப அவர்கிட்ட இருக்க பணம் பாத்தீங்கன்னா அத்தனை லட்சம் வருமானம் ஈட்டி இருக்கிறாரு. தவெக கட்சியை வச்சு அவர் அவ்வளவு வருமானம் பெற்றிருக்கிறாரு. ஒவ்வொரு ஆல்ரெடி வந்து வேட்பாளர்லாம் போட்டாங்க, இப்ப மறுபடியும் போடுற மாதிரி இந்த தமிழ்நாட்டு மக்களை வந்து ஒரு அப்படி கண் துடைப்பு நாடகமா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் வந்து எந்த ஒரு மாவட்ட செயலாளரோ பொருளாளரோ யாரை போட்டாலுமே அடிமட்ட உறுப்பினர் போட்டா கூட அவங்க கிட்ட பணம் இல்லாம போட மாட்டாரு. இது அந்த கட்சியில பயணிச்ச எத்தனையோ பேர் வந்து சொல்லியாச்சு நம்ம கிட்ட.
அந்த மாதிரியான ஒரு ஊழல் குற்றவாளிகள் தான் இப்ப செங்கோட்டையனை எடுத்துக்கிறாங்க எடுத்துக்கங்க. அவர் வந்து ஊழல் பண்ணலையா? ஊழல் பண்ணிட்டு தானே சிறைக்கே போயிட்டு வந்திருக்கிறாரு. அப்ப இந்த ஊழல் பண்ற எல்லாரையுமே வந்து வச்சுக்கிட்டு விஜயும் இன்னைக்கு ஊழல் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றமே வந்து சொல்லிடுச்சு. ஊழல் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு நாம சொல்லல, நீதிமன்றமே வந்து அந்த ஆணை வந்து பிறப்பிச்சுட்டாங்க. அவர் வரி ஏய்ப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இப்போ எல்லாருமே சொல்லுவாங்க, மக்கள் எல்லா மக்களுமே பேசுவாங்க, என்ன ஊழல் இல்லாத ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கட்சி ஆரம்பிச்சாங்க, இப்ப ஊழல் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் சொல்லி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் எல்லாருமே விஜய் அவர்களை வந்து பேசுவாங்க. அப்ப விஜய் அவர்கள் பயணிக்கக்கூடிய அந்த தாவேகளை பயணிக்கக்கூடிய நபர்கள் எல்லாரும் அவங்க எல்லாருமே போய் கடிச்சு வைப்பீங்களா? அதே மாதிரிதான் எந்த ஒரு விஷயமே நாங்க எடுத்து சொல்றோம், எடுத்து கருத்து முன் வைக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு எதிர்கருத்து வைக்கிறது கிடையாது. அவர்கள் மீது விமர்சனத்தை பாய்க்கிறது, நாம் தமிழர் அண்ணன் சீமான் மீது விமர்சனத்தை பாய்க்கிறது, ஒருமையில பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இன்னைக்கு பாத்தீங்கன்னா தனி தொகுதி ஐயாயிரம், பொது தொகுதி பத்தாயிரம் அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு பேர் மனுக்கள். இதுவே வந்து இப்ப இந்த ஒன்றரை கோடிக்கு பணம் திரட்டுறாங்களா என்னன்னு தெரியல. எங்களுக்கு அப்படிதான் தோணுது. இப்ப வந்து வேட்பு மனு தாக்கல் பண்ற ஒவ்வொரு வேட்பாளரும் வந்து பத்தாயிரம் கொடுக்கணும், ஐயாயிரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தவெக கட்சியில சொல்றாங்க. இப்போ நாம் தமிழர் ப எங்களுடைய கட்சியில எப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா, சாமானியர் கூட அண்ணன் வந்து தலைமை தலைமை யாருன்னா அண்ணன் அவர்கள் வந்து யாரை நிறுத்தணும் வேட்பாளரா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் அறிவிப்பாங்க. ஏன்னா வேற யாருமே வந்து அவர்கிட்ட வந்து எடுத்து சொல்ல முடியாது, இவங்களதான் நிறுத்தணும் இவங்களதான் பண்ணணும் அப்படின்னு சொல்ல முடியாது. சாதாரண மக்களை கூட, ஒரு மீனவ மக்களா இருக்கட்டும் இல்ல பட்டியலின மக்களா இருக்கட்டும், யாரை வேணாலும் நிறுத்துவார் அண்ணா. அங்க இருக்கக்கூடிய அந்த தொகுதியில மட்டும்தான் வந்து அவங்க வந்து அந்த வேலை செய்ய அந்த அவங்களுடைய பணத்தை வந்து அவங்களுக்கு என்ன முடியுமோ அதை வச்சு எல்லாருமே வந்து கூட்டா சேர்ந்து அந்த தொகுதி மக்களுக்காக செலவு பண்ணுவாங்க. இதுதான் நாம் தமிழர் கட்சியில இன்னும் இன்னும் இது வரைக்குமே நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இது வரைக்குமே நம்ம கட்சி சார்ந்து கட்சிக்கு வந்து நம்ம வந்து வேட்பாளர்கள் வந்து பணம் கொடுத்தது அந்த மாதிரி கிடையாது. வேட்பாளர்கள் ஒரு வேலையை விட்டுட்டு வந்து வேட்பாளர் கூட வந்து பயணிக்கிறவங்க எல்லாருமே அடித்தட்ட மக்கள், உறுப்பினரா இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து சாதாரண தொழில் பார்க்கக்கூடியவங்க. அவங்க காலையில இருந்து இரவு வரைக்கும் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு தேவையான சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, ஒரு டீ வாங்கி கொடுக்கறது, அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அன்னைக்கு வந்து ஒரு வண்டிக்கு பெட்ரோல் போடுறதா இருக்கட்டும், அந்த மாதிரியான அடிப்படையான விஷயத்துக்கு விஷயத்துங்களுக்கு மட்டும்தான் வந்து இந்த வேட்பாளர்கள் வந்து அவங்களுக்கு வந்து அந்த செலவுகளை பார்த்துப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு இதுதான் நிலைமை தான் நம்மளுடைய நம்மளுடைய நாம் தமிழர்ல போய்கிட்டு இருக்குது. ஆனா இவங்க இவங்களோட இதுல பாத்தீங்கன்னா பணம் பெருவாரியா இறைக்கப்படுது.
அவ்வளவு பணத்தையும் வாங்குறாங்க. ஒரு வேட்பாளர் அறிவிக்கிறாங்க அப்படின்னாலே அந்த வேட்பாளருக்கு ஆல்ரெடி வந்து மாவட்ட செயலாளர்கள் வந்து அத்தனை பேருமே நாங்க அஞ்சு லட்சம் கட்டியிருக்கிறோம், ஒவ்வொரு சாதாரண உறுப்பினர்கள்லாம் நாங்க வந்து பத்தாயிரம் இருபதாயிரம் கட்டியிருக்கிறோம் ஊடகத்திலேயே வந்து தெரிவிச்சாங்க அவங்க. ஓ நூறு ரூபாய்க்கு வந்து வேட்பு மனு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னோம்னா இவங்க வந்து என்ன நினைச்சுக்கிட்டாங்க, ஒரு மனநிலையில நூறு ரூபாய்க்கு தானே கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் எல்லாரும் போய் வாங்குறாங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு மட்டும்தான் வேட்பாளர். இங்க வேட்பாளர் வந்து தகுதியின் அடிப்படையில வேட்பாளர். நான் யாரு, எனக்கு இந்த வந்து நான் வந்து எடுத்துக்கிட்டேன், இந்த வேட்பாளரை நான் இருக்கிறேன், இந்த தொகுதியில இருக்கிறேன் அப்படின்னா என்னால இந்த மக்களுக்கு நான் என்ன செய்ய முடியும், என்னை முதல்ல வேட்பாளரா இந்த மக்கள் வந்து எடுத்துப்பாங்களா அப்படின்ற ஒரு மனநிலை கூட கிடையாது. எல்லாரும் வந்து அந்த மனுக்களை வாங்கி ஆஹ் தலைவர் அவரு தாவேக்கோடைய தலைவர் விஜயோடைய பேரை போட்டு போட்டு வாங்குறாங்களாம். அவங்களுடைய பேரை கூட மென்ஷன் பண்ணலையா அதுல. அப்ப எப்படி இவங்க கட்சி வழி நடத்துறாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. எனக்கு இவங்க எல்லாம் கோமாளி கூட்டமாவே இருக்குது இந்த கூட்டம். ஒழுங்குபடுத்தி அவங்கள வந்து ஒரு இதுவா கட்சியா கொண்டுட்டு போகல. எல்லாரும் அறிவிக்கிறாங்க, எந்த கட்சியில பண்றாங்க அந்த கட்சியில பண்றாங்க, அதே மாதிரி நம்மளும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கட்சியிலயும் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து தெரிஞ்சுட்டு தெரிஞ்சுட்டு அவங்க பண்றாங்க. தெரிஞ்சுட்டு பண்றதை தான் நீங்க அதை வந்து ஒழுக்கமா பண்ணுங்க, ஒழுங்கா பண்ணுங்க. தவெக பயணிக்கக்கூடிய இந்த இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா சமுதாயத்தின் மேலையும் அக்கறை கிடையாது, அதே மாதிரி இந்த மக்கள் மேலையும் அக்கறை கிடையாது. மக்களுக்கான அரசியலை தான் நம்ம எடுத்து கொண்டுட்டு போகணும். ஒரு சிலர் வந்து ஏதாவது கட்சியை பார்த்து பேசக்கூடிய அந்த நபர்களை பார்த்து தெரிஞ்சவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்கள மாதிரியே பேசணும் அப்படின்ற ஒரு இதுல இவங்க என்ன பண்றாங்க, எங்களுக்கு அரசியல் தெரியாதா, நாங்க வந்து கத்துக்கிட்டோம், எங்களுக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மேடை ஏறி அனாவசியமா பேசுறாங்க. அவங்க என்ன பேசுறாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. அந்த மாதிரியான ஒரு மனநிலையில போய் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த நாட்டுடைய நிலைமை எப்படி இருக்குது, ஒரே ஒரு விஷயம் விஜய் சொல்லி கொடுத்துருக்கிறாரு, ஆஹ் திமுக வந்து எங்களுக்கு எதிரி அப்படின்றத மட்டும் தான் சொல்லி கொடுத்துருக்காரு. ஆனா திமுக எதிரின்னு சொன்னாரு, திராவிடம் எதனால வந்து இங்க நாங்க எதிர்க்கிறோம், தமிழ் தேசியம்னா என்ன, திராவிடம்னா என்ன அப்படின்னு அந்த பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்தா நல்லா இருந்திருக்கும். கனிம வள கொள்ளை, அந்த கனிம வள கொள்ளைய வந்து ரெண்டு ஊடகவியலாளர் வந்து போய் கேட்டிருக்கிறாங்க. அவங்கள அடிச்சு அவங்கள என்ன என்ன ஒரு அவங்கள வந்து ஒரு துன்புறுத்தல் பண்ணி அந்த வீடியோக்கெல்லாம் வெளியிட்டாங்க. நியூஸ் செவன் வந்து எடுத்து போட்டுடுச்சு. ஆனா அவர்கள் மேல மேலேயே வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அடிச்சவர் மேல வந்து இன்னும் வழக்கு பதிவு பண்ணல, இன்னும் கைது நடவடிக்கையில ஈடுபடல. அப்ப நாம் தமிழர் பிள்ளைகள் வந்து அதை குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது எந்த மாதிரியான அரசியல்ல வந்து நகர்வு நடந்துகிட்டு இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த திமுக திராவிட அரசியல்ல மிகவும் மோசமான அரசியல், யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. இந்த அரசியல் என்பது யாருக்குமே பாதுகாப்பு இல்லை, எல்லாமே ரவுடிகளா இருக்கிறாங்க. நமது கட்சியை சார்ந்த நாம் தமிழருடைய ஆஹ் அண்ணன் வந்து ஒருத்தர் என்ன பண்ணியிருக்கிறாரு, மயிலாடுதுறையில இதே மாதிரி கள்ளச்சாராயம் விற்ற தொடர்ந்து அவர்கிட்ட வந்து கோரிக்கை சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு, இந்த மாதிரி கள்ளச்சாராயம் விற்க விற்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து அவரை வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறாரு. அவரை என்ன பண்ணிருக்கிறாங்க, அவர் வந்து காவல் நிலையத்திலேயே வந்து புகார் அளிச்சிருக்கிறாரு. அந்த புகார் அளிச்சதன் பேர்ல வந்து மயிலாடுதுறை காவல்துறை என்ன பண்ணிருக்குது, அவங்கள வர சொல்லியிருக்குது. சரி, வர சொன்னதுனால என்ன பண்ணிக்கிறாரு, தன்னுடைய பிள்ளை படிக்கிற பையன், அந்த பையனை அழைச்சிட்டு போய் அவரு அந்த காவல் நிலையத்துக்கு போயிருக்கிறாரு. அந்த காவல் நிலைய வாசல்லே வச்சு அவரை வந்து ஆறு இடத்துக்கு மேல வந்து ரொம்ப கொடூரமா தாக்கி, இது எவ்வளவு ஒரு கண்டனத்துக்குரியது. அந்த அதுக்குள்ள அந்த பையன் என்ன பண்ணிட்டான், கூட இருந்த மக்கள் எல்லாம் அழைச்சு அவங்களெல்லாம் இது பண்ணிட்டு அவரை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் காவல்துறை என்ன பண்ணிருக்குது, விசாரணை என்ற பேர்ல அந்த பையன் கூட போன தம்பி, நம்ம தான் அடிபட்டிருக்கிறோம், நாம் தமிழருடைய இளைஞர் தான் அடிபட்டிருக்கிறாரு இருக்கிறாரு. ஆனா அவர்கள் மேலேயே வந்து காவல்துறை புகார் புகார் பதிவு பண்ணிருக்குது. இத கேட்டா என்ன சொல்றாங்க, எங்க கிட்ட மேலிடத்துல இருந்து மேலிடத்துல இருந்து எங்களுக்கு உத்தரவு வந்திருக்குது, நாங்க என்ன பண்ண முடியும்? அப்ப எப்படியாப்பட்ட ஒரு அரசியல் இங்க வந்து குற்றம் செஞ்சவங்க குற்றம் செஞ்சவங்க வந்து இங்க வந்து நிரபராதி, அவங்க வெளியில இருப்பாங்க, பாதிக்கப்பட்டவர்கள் வந்து குற்றவாளி. இந்த அரசியலை எதிர்த்து தான் நாம் தமிழர் பிள்ளைகள் நாங்க குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்படியாப்பட்ட ஒரு அரசியல் வந்து இந்த மக்களுக்கு தேவையா? இந்த மக்களுக்கு பாதுகாப்பே இல்ல. குரல் யார் கொடுக்கறாங்களோ அவங்களுடைய குரல் வலை நெரிக்கப்படுது. அந்த மாதிரியான ஒரு மனநிலை தான் இங்க நடந்துகிட்டு இருக்குது. யார் யார் குரல் கொடுக்கறாங்க, யார் யார் இந்த தமிழ் மண்ணுக்காக பேசுறாங்க, அவங்களுடைய குரல் வலை நெரிக்கப்படுது, அவங்க வந்து ஒடுக்கப்படுறாங்க. எங்களுடைய மேலிடத்துல இருந்து உத்தரவு, அந்த மேலிடம் யாரு? இதெல்லாம் நம்ம வந்து நாம் தமிழர் பிள்ளைகள் கேட்க கூடாது. முதல்ல வந்து அரசியல் படுத்துங்க, ஒழுங்குபடுத்துங்க. ஒரு கட்சினா வந்து அந்த மக்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனைகளை வந்து அவங்கள வந்து நேர்கொண்ட பார்வையா பார்க்கணும். முதல்ல பார்த்துதான் அதுக்கப்புறம் அவங்களுக்கான கருத்து என்ன, அவங்களுக்கு என்ன ஒழுக்க முறையா வருது அப்படின்றது தெரியும். ஒரு கட்சி வழி நடத்தணும் அப்படின்னு சொன்னா தலைவரும் ஒழுக்கமா இருக்கணும், தலைவர் வழி நடத்தக்கூடிய கட்சியும் வந்து ஒழுங்குமுறையா இருக்கணும், ஒரு கட்டமைப்போட இருக்கணும். அந்த கட்டமைப்பு இருக்குதா? தவெக கட்சியில கட்டமைப்பு இருக்கிற மாதிரி தெரியல எனக்கு.